பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நடத்துவதை உங்கள் கண்கள் பார்க்க போகிறது. நடத்தி கொண்டு இருக்கிறார், நடத்த போகிறார். உங்க வாழ்க்கையில அற்புத அடையாளங்களை தேவன் சொன்ன நேரத்தில் செய்ய போகிறார். தொடர்ந்து விசுவாசிப்போம், நம்புவோம். நம்புகிற ஒருவன் மேலும் குற்றங்கள் சுமராது. தைரியமாயிருங்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், மதுபானத்துக்கு போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு மதுபானத்தை போதை வஸ்துக்களை கண்டால் ஒரு வெறுப்பு வருகிற அளவுக்கு ஒரு உணர்வு வரும்படியாக ஜெபிப்போம். இப்படிப்பட்ட மக்களை கர்த்தர் ரட்சிப்பாராக. உங்க குடும்பங்கள்ல போதை வஸ்துக்களுக்கு மதுபானத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் இருப்பார்கள்னா அவர்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயம் ரட்சித்து தேவ சபையிலே கூட்டி சேர்ப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டு மூன்று ஆகிய வசனங்கள். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ஈசாக்குக்கு தேவ கட்டளை தரிசனத்தில் வெளிப்படுகிறது. ஆபிரகாம் நாட்களிலே பஞ்சம் உண்டானது. அதே போல குமாரன் ஈசாக்கு காலத்திலும் ஒரு பஞ்சம் உண்டாகிறது. இந்த பஞ்சத்திலே இவன் எகிப்து தேசத்துக்கு போவதற்காக கானானில் இருந்து பிரயாணப்படுகிறார். கேராரில் வந்து குடியிருக்கும் போதுதான் தேவனாகிய கர்த்தர் தரிசனத்தை தோன்றி சொல்கிறார், நீ கேராரிலே குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் தருவேன், உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார். இந்த கேராரியிலே இங்கே அநேக மக்கள் இருக்கிறார்கள், பெலிஸ்தியர்கள் அங்கே இருக்கிறார்கள்.
பெலிஸ்தியர்கள் தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஜனங்கள் மத்தியில தான் இந்த ஈசாக்கு குடியிருக்கிறார். அங்கேதான் சொல்கிறார், நீ இந்த தேசத்துல குடியிரு, இந்த சத்துருக்களுக்கு முன்பதாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிறாரு. கானான்ல பஞ்சம், எகிப்துக்கு போய் அங்க நம்ம ஆசீர்வாதமா இருக்கலாம், தப்பி பிழைக்கலாம் நினைச்சா ஆண்டவர் அங்கே குடியிருக்க சொல்லுகிறார். கேராரில தேவன் சொன்னபடியே அவர் குடியிருந்ததுனால ஆசீர்வாதங்களை பெறுகிறார். இந்த பெலிஸ்தியரின் ராஜா அபிமெலேக் என்பது, நாம் நினைப்போம் அபிமெலேக் என்பது ஒரு தனிப்பட்ட மனிதன் என்று சொல்லி, அபிமெலேக் என்பது அந்த தேசத்தை ஆளக்கூடிய ராஜாவுக்கு வழங்கப்படுகிற பட்ட பெயர் தான். எப்படி டாக்டர், கலெக்டர், நர்ஸு இப்படி ஒவ்வொரு துறையில இருக்கிறவங்களுக்கு நம்ம பேரை சொல்றோமோ அதே போல அபிமெலேக் என்பது அந்த தேசத்துடைய ராஜாவுக்கு வழங்கப்படுகிற பெயர் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நலமாயிருக்கும். ஈசாக்குக்கு இட்ட ஆணையை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க உதவி செய்கிறார். எந்த இடத்துல நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியாது, எந்த இடத்தை விட்டு போகணும்னு நினைக்கிறோமோ தேவன் அதே இடத்துல வச்சுதான் பெலிஸ்தியர்களுக்கு முன்பதாக நம்மை ஆசீர்வதிக்க திட்டமும் தீர்மானம் உள்ளவராய் இருக்கிறார். இங்கே சொல்கிறார், தகப்பனுக்கு கொடுத்த ஆணையை நிறைவேற்றுவேன். தகப்பன்மார்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ உங்க ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளுக்கும் வந்து பலிக்கும். தேவன் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை உங்க பிள்ளைகளுக்கும் நிறைவேற்றுவார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன கட்டளைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தால் எந்த இடத்துல ஆசீர்வதிக்கப்பட முடியாது, எந்த இடத்துல நம்ம ஆசீர்வாதமா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதே இடத்துல சத்துருக்களுக்கு முன்பதாக கர்த்தர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி நம்மளை அபிஷேகத்தோடு ஆசீர்வாதத்தோடு நடத்த சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். எனவே இன்றைக்கு தீர்மானிங்கள், நான் தேவனுடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிவேன் என்று சொல்லி. அநேக நேரங்கள்ல அநேக விசுவாச மக்கள் சொல்லுவாங்க, ஆண்டவர் என்கிட்ட பேசின வார்த்தை நிறைவேறவே இல்லையே சொல்லி யோசிப்பாங்க. நானும் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே ஆஹ் சந்தேகம் எனக்கும் வந்திருக்கு, தேவன் பேசுனதெல்லாம் நிறைவேற்றிடுவாருன்னு சொல்லி. ஆனா நம்ம கீழ்ப்படிஞ்சாதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம கீழ்ப்படிஞ்சாதான் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள், தரிசனங்கள் எல்லாம் நமக்கு கர்த்தர் நிகழ்த்தி காட்டுவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிவது அவசியம். ஈசாக்கு அப்படியே கேரார்ல குடியிருந்தான். அங்கே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவனை உயர்த்த ஆரம்பிக்கிறார். அங்கே கேரார்ல குடியிருக்கும் போது சில பிரச்சனைகளை சந்திக்கிறார். ஆனா அது மத்தியில கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். இன்றைக்கு உங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். ஒருவேளை அந்த இடத்துல ஆசீர்வாதம் வராது, இந்த பிசினஸ் எனக்கு ஆசீர்வாதமா இல்லை, இந்த பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்பட மாட்டாங்க, இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாது, இந்த ஊழியத்துல ஆசீர்வதிக்கப்பட முடியுமான்னு நினைச்சா ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதம் இல்லாத ஏரியாக்களில கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொன்ன வார்த்தையின்படி நாம் ஜீவிக்கும் போது வார்த்தைகள் நிறைவேறும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி அந்த உம்முடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் ஆண்டவர் ஆண்டவர் ஸ்தோத்திரம் சொன்ன வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடக்க இதன் மூலமா ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. தேவ திட்டம் எங்க வாழ்க்கையில கிரியை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.